ஓம் நமச்சிவாயா. வணக்கம் சிம்ம ராசி அன்பு நேயர்களே. அதாவது சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு அரசனின் தாராளத்துடன் பிறந்தவர்கள். இவர்களின் உள்ளத்தில் இருக்கும் திருப்தியான நம்பிக்கை எந்த சூழ்நிலையிலும் தலையை உயர்த்தி நிற்க வைக்கும். மேடையில் நின்று பேச வேண்டும் என்றால் மற்றவர்கள் தயங்கினாலும் சிம்ம ராசிக்காரர்கள் முன்வந்து வெளிச்சத்தை தங்களுக்கே மாற்றிக்கொள்வார்கள். இவர்களிடம் ஒரு இயற்கையான மெருகும் கவர்ச்சியும் தலைமைத்துவமும் உள்ளது. சமூகத்தில் அவர்கள் எங்கு நின்றாலும் கூட்டத்தின் பார்வை அவர்களையே நோக்கும். தங்களின் உழைப்பை தங்களின் முயற்சியை நம்புகிறவர்கள். தோல்வி இருந்தாலும் அதை கதைத்து கொண்டே வாழாதவர்கள். மீண்டும் எழுந்து ராஜ கிரீடத்தை மீட்கும் ஆளுமை கொண்டவர்கள். சிம்ம ராசிக்காரர்கள் சாதாரண வாழ்க்கைக்கு பிறந்தவர்கள் அல்ல. விருப்பங்கள் தான் பெரியது, அவர்களின் கனவுகள் இன்னும் பெரியது. ஒரு இலக்கு தீர்மானித்தால் அதை பெறும் வரை சாந்தமடைய மாட்டார்கள். அவர்கள் முன்னேறும் நடை நான் முடியும் என்ற நம்பிக்கை கூர்மையால் துலங்கும். எந்த வண்ண விளக்காக வில்லாக இருந்தாலும் அந்த சிம்மம் பின் வாங்காது. இவர்களின் உயர்வை கண்டு பொறாமைப்படும் மனிதர்கள் எத்தனை வந்தாலும் அவர்களை குலுங்க எவருக்கும் முடியாது. சிம்ம ராசிக்காரர் எங்கு இருந்தாலும் தானாகவே அதிகாரம் பொறுப்புகள் அவர்களிடம் வந்து சேரும். அவர்கள் தலைவராக வேண்டும் என்று முயற்சிக்கவே வேண்டாம். கூட்டமே அவர்களை தலைவராக அங்கீகரித்துவிடும். நல்லதையும் நியாயத்தையும் பேண அவர்களின் மனம் எப்போதும் முன் வருவதாகவும், இவர்களின் ஒரு வார்த்தை ஒரு பார்வை கூட எல்லோரையும் பாதிக்கக்கூடிய சக்தி. மனிதர்களை வழிநடத்தும் அவர்களின் திறமை, அவர்களின் பெருந்தன்மை, அவர்களின் அறிவு, இது அனைத்தும் அவர்களின் அரச முத்திரை. சிம்ம ராசிக்காரர்கள் காதலுக்காக ஏதேனும் செய்ய தயாராக இருப்பவர்கள். அவர்கள் காதலித்தால் முழு இதயத்தாலும் காதலிப்பார்கள். அவர்களின் அன்பு ஆழமானது, பெருமையாக வெளிப்படுவது, பாதுகாப்பு தருவது. அவர்களின் துணையை ராஜா ராணியாக மதிப்பார்கள். ஆனால் ஒரே ஒரு விஷயம், அவர்களின் அன்பை யாரும் அசட்டி எடுக்கக்கூடாது. அவர்கள் மனதை உடைத்தால் கண்டிப்பாக கொந்தளிப்பார்கள். கட்டுப்பாடுகள் அதிகமானால் இவர்களின் ஆவி நிம்மதியாக இருப்பதில்லை. சிம்மம் காடு சுற்ற வேண்டும். அதுபோல சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையை தாங்களே உருவாக்கி வாழவே விரும்புவார்கள். கட்டுப்பாடுகள், தடுக்கப்பட்ட வாய்ப்புகள், திரும்ப திரும்ப சந்தேகம் காட்டும் மனிதர்கள் இவர்களின் மனதை மிகவும் காயப்படுத்தும். அவர்களை மதிப்பது, அவர்களை நம்புவது, அதுவே அவர்கள் உங்களை எவ்வளவு உயரத்திற்கு எடுத்து செல்ல முடியும் என்பதை நிர்ணயம் செய்யும். அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு செல்வம் வந்து சேரும் வழிகள் மிகவும் தனித்தன்மை கொண்டவை. இவர்களிடம் பணம் தங்கிக் கொள்ளும் சக்தி மட்டுமல்ல, பணம் அவர்களை தேடி வரும் ஈர்ப்பு சக்தி கூட உண்டு. அவர்கள் சுருட்டி வைத்துக் கொள்வதற்கல்ல, ராஜ மரியாதையுடன் செலவிடுவதற்கானவர்கள். நல்ல அனுபவங்கள், உயர்ந்த வாழ்க்கை முறை, மற்றவர்களுக்கு உதவுதல், இவை எல்லாவற்றிலும் பணத்தை பெரிய மனசோடு பயன்படுத்துவார்கள். அவர்களின் பண நிலையை பார்த்தால் ஆரம்பத்தில் போராட்டம், நடுவயதில் உயர்வு, பின்னர் ராஜ வாழ்க்கையின் உச்சம், தொழில் உயர்வு, மேடையில் பிரகாசிக்கும் சூரிய சக்தி.
சிம்ம ராசிக்காரர்கள் கூட்டத்தில் கலந்து போய்விடுபவர்கள் அல்ல, கூட்டத்தை வழிநடத்துபவர்கள். அதனால் பெரும்பாலும் இவர்களுக்கு பொருத்தமான தொழில்கள் அரசு, அரசியல், பெரிய நிறுவனங்களில் தலைமை பதவி, பாதுகாப்புத்துறை, போலீஸ் படை, சினிமா, மீடியா, மேடை கலைகள், சொந்த தொழில், நிறுவனம், கல்வி, சொற்பொழிவு, மோட்டிவேஷன், பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், டூரிசம், மருத்துவம் மற்றும் சமூக முன்னேற்ற பணிகள். அவர்கள் வேலை செய்யும் சூழலில் அவர்களின் குரல், அவர்களின் உடன்பாடுதான் இறுதி தீர்ப்பு போல இருக்கும். சிம்மம் என்பது செல்வ சேர்க்கை, ஆடம்பர வாழ்க்கை ஆகிய இரண்டையும் கட்டாய நியதி. வாழ்க்கையில் இரண்டு முக்கிய கட்டங்களில் மிகப்பெரிய சொத்து அதிர்ஷ்டம் மலரும். இளம் காலம் முதல் சொத்து வாகனம், நடுவயது பல மாடி வீடு, நிலம், பெரிய வியாபாரம். அவர்கள் வாங்கும் வீடுகள் பரந்த பரப்புள்ளவை. அவர்கள் வாங்கும் கார்கள் சந்தையில் பளபளக்கும் மாடல்கள். நல்ல பகுதியில் வீடு, குடும்ப மரியாதை கூட சேரும். அவர்களுக்கு சின்ன தளம் எப்போதும் என்றே கிடையாது. பெருமை அவர்களின் அடையாளம். சிம்ம ராசிக்காரர்களை யாராவது குறை கூடினால் முதலில் சிரிப்பார்கள், பின்னர் செயலால் அவர்களை மண்ணில் புதைத்து விடுவார்கள். அவர்களின் எதிரிகள் பெரும்பாலும் இரண்டு வகை. அவர்களின் வெற்றியை பொறுக்காதவர்கள், அவர்களின் குரல் தாங்க முடியாதவர்கள். அவர்கள் தங்களின் அமைதியான உழைப்பால் வெற்றியை பெறும் போது எதிரிகள் நிழலாக மாய்ந்து விடுவார்கள். அதே போலதான் சிம்ம ராசியில் சூரியன் ஆணை வெற்றி தானாக வரும் காலங்கள் அவர்களின் வாழ்க்கையில் 27ஆம் வயது, 36ஆம் வயது, 48ஆம் வயதில் ஒரு பெரிய மாற்றம், பெரிய உயர்வு நிகழும். இந்த காலங்களில் பதவி உயர்வு, வீடு, கார் வாங்கும் அதிர்ஷ்டம், வியாபாரம் வளர்ச்சி, பிரபலமாகும் வாய்ப்பு இதெல்லாம் ஒரே சுற்றில் வரும். அது மட்டுமில்லாமல் சிம்மராசி ஆண்கள் நடந்து செல்லும் இடமெல்லாம் மரியாதை தாமாக வருகிறது. அவர்களின் கண்களில் ஒரு ராஜ தீர்மானம் இருக்கும். நான் முடிவு செய்தால் அது நடந்தே தீரும். உறுதியான நம்பிக்கை, சத்தமில்லாத அதிகாரம், யாரால் வேண்டுமானாலும் ஒழுக்கம் கற்பிக்க வைக்கும் கட்டுப்பாடு, கஷ்டமான பாதையவே வெற்றி பாதையாக மாற்றும் திறன். அவர்களின் மனசு சிங்கம் போல வலிமையானது. ஆனால் அன்பாக இருந்தால் புலிகளையும் குழந்தையாக மாற்றும் சக்தி கொண்டு. அவர்களுக்கு வாழ்க்கையில் முக்கியமானவை மரியாதை, பெருமை, குடும்பத்தின் தலைமை. அவர்கள் குறை சொன்னால் அமைதியாக இருந்தே பதிலடி வெற்றி கொடுப்பவர்கள். அதே போல சிம்மராசி பெண்கள் உலகை கவரும் ராணித்தனம். சிம்மராசி பெண்கள் அழகில் மட்டும் பிரபலமில்லை, அவர்களின் அந்தரங்க தன்னம்பிக்கையே அழகின் உச்சம். அவர்கள் யார் பாராட்டினாலும் அவர்களுக்கு பழக்கமான விஷயம் அது என்னவென்றால், அவர்கள் ஒவ்வொரு செயலும் ஒரு பிரகாசம். அவர்களை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. அவர்கள் எங்கு போனாலும் தலைவராக மாறுவார்கள். யாரிடமும் சண்டை போய் வெல்ல வேண்டியதில்லை. மரியாதை தானாகவே வரும். இதயம் கொடுத்தால் உயிரையே கொடுப்பார்கள். ஆனால் அவர்களை புண்படுத்தினால் ஒரு வார்த்தை ராணி கோபம் நாட்டையே சிதறடிக்கும். சிம்ம பெண்களின் வாழ்வியல் கோட்பாடு: நான் யாருக்கும் கீழில்லை, ஆனால் என்னை மதிப்பவர்கள் என் இதயத்தில் மேல் இடம் பெறுவார்கள். காதல் வாழ்க்கை சிம்மத்தின் இதயம் பாசம் நிறைந்த பொக்கிசம். சிம்ம ராசிக்காரர்கள் காதலின் நம்பிக்கை, உண்மை, பாதுகாப்பு, பெருமை இவற்றை மட்டுமே எதிர்ப்பார்கள். அவர்களிடம் அன்பு கிடைத்தால் வாழ்க்கை itself becomes royal love story. அவர்கள் காதலுக்காக பரிசுகள், ஆச்சரியங்கள், அதிரடி முடிவுகள் எல்லாம் செய்வார்கள்.
ஆனால் அவர்களை ஏமாற்றினால் வெளியே விடும் சத்தம். ஒரு சிங்கத்தின் இதயத்தோடு விளையாடாதீர்கள். குடும்பத்திற்காக வாழ்பவர்கள். சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் குடும்பத்தை கோட்டை போல காக்கும் காவலர்கள். அவர்களின் தலையில் ஒரு பொறுப்பு வந்தாலே அது கடவுள் கொடுத்த கடமை போல நிறைவேற்றுவார்கள். குழந்தைகளுக்கு உயர்ந்த கல்வி, பெருமைமிக்க நிலை, மரியாதையான வளர்ச்சி இவற்றை கொடுக்க ஆயிரம் முயற்சி செய்வார்கள். அவர்கள் பாஸ் கிடையாது, குடும்பத்தின் ராஜா ராணி. அதாவது சிம்ம ராசியை ஆளும் கிரகம் சூரியன், அரச ஆற்றல். அதனால்தான் இந்த ராசி சக்தி, மரியாதை, ஆட்சி, கீர்த்தி எல்லாம் சேர்ந்து உருவான வித்தியாசமான ராசி. சூரியனின் ஒளியைப் போல அவர்களின் பெயரும் சாதனைகளும் மறைக்க முடியாதவை. சிம்ம ராசிக்காரரை கீழே தள்ள நினைத்தோர் ஒரு நாள் மேலே பார்த்து கொண்டே நிற்பார்கள் அவர்கள் உயரத்திற்கு. தெய்வ அருள் எந்த தெய்வம் காக்கிறது? சிம்ம ராசிக்காரர்களை நேரடியாக காக்கும் தெய்வங்கள் சூரிய நாராயணன், ஐயப்பன், அருணாச்சலேஸ்வரர், நரசிம்மர். இந்த தெய்வங்களை வழிபட்டால் எதிரிகள் தாக்குதல் முறியடையும், பண அதிர்ஷ்டம் திறக்கும், ஆரோக்கிய சக்தி அதிகரிக்கும், வீடு, கார், பதவி உயர்வு சேரும். சிம்ம ராசிக்கு மிக சக்தியான மந்திரம் ஓம் கிரும்னி சூர்யாய நமக. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இதை ஜெபித்தால் அதிர்ஷ்ட கதவுகள் தானாகவே திறக்கும். எதிர்காலத்தில் வரும் மூன்று மிகப்பெரிய உயர்வுகள். சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மூன்று பெரிய வெற்றிய அதிசயங்கள் கண்டிப்பாக வரும். 27 முதல் 30 வயது திடீர் உயர்வு ஓர் அடையாள சாதனை. 35 முதல் 40 வயது செல்வ உயர்வு, பெயர் புகழ். 48 முதல் 52 வயது ராஜயோகம், பெரிய சொத்து. இந்த காலகட்டங்களில் வீடு வாங்கும் வாய்ப்பு, வியாபாரம் விசாலாகலாம், குடும்ப மரியாதை உச்சநிலை, நான் யார் என்று உலகம் கேட்கும் தருணம், மறைமுக ராஜயோகம், பிறவிக்கே தலைமை. சிம்ம ராசிக்காரர்களுக்கு கூட்டத்தில் சேர்ந்து போவதல்ல, கூட்டத்தையே முன்னின்று நடத்துவதற்கான சக்தி இருக்கிறது. அவர்களின் ஆட்சி யார் மீதும் இல்லை, தங்கள் திறமையின் மேலே மட்டுமே. எதிரிகள் என்ன நினைத்தாலும் அவர்கள் முடிவு செய்தவுடன் வெற்றி அவர்களையே தேர்வு செய்யும். சிம்ம ராசிக்காரர் தோற்ற கதைகள் இல்லை, திரும்பி போராடி வென்ற கதைகள் தான் இருக்கிறது. ஆன்மீக ரகசியம் என்னவென்றால் சிம்ம ராசிக்காரரின் ஆசிர்வதிக்கப்பட்ட இதயம். அவர்கள் ரொம்ப வலிமைசாலிகள் போல தோன்றினாலும் உட்புறத்தில் குழந்தை மாதிரி தூய்மையான மனம் இருக்கிறது. ஆனால் எந்த தவறையும் மன்னிக்கலாம், ஒரு விஷயம் தவிர துரோகம், பொய்மையும் ஏமாற்றமும். ஒருமுறை இதயம் உடைந்தால் அவர்களின் அமைதியே எதிரிகளுக்கு நரகமாகிவிடும். செல்வம் அதிர்ஷ்ட மழை தரும் பரிகாரங்கள் சிம்ம ராசிக்காரர்கள் செய்தால் அதிக பயன் தரும் வழிபாடுகள். ஞாயிற்றுக்கிழமை சூரிய பஞ்சாங்க பூஜை, சிவாலயத்தில் தைலம் தீபம், கோதுமை சிவப்பு துணி தானம், நரசிம்மருக்கு வெள்ளை வெள்ள நெய்வேத்தியம், காலை நேரத்தில் உதய சூரியனை நேராக பார்த்தல். இவை வேலை நிலை உயர்வு, பண சேமிப்பு அதிகரிப்பு, உடல் நலம் மேம்பாடு, கண்ணேறி பேய் துடைவு. அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்களின் உடல் போர் வீரன் உடல். ஆனால் சில நுணுக்கமான பலவீனங்கள் இருக்கும். இதயம் தொடர்பான பிரச்சனைகள், உயர் இரத்த அழுத்தம், மன அழுத்தம் தொடர்பான தளர்ச்சிகள். அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள், ஆனால் குடும்பத்திற்காக எல்லா கவலைகளையும் உள்ளுக்குள் தாங்கிக் கொள்வார்கள். அதனால் மன அழுத்தம் அதிகமாகும்.
ஆரோக்கிய ரகசியங்கள். அதிக உலகம், ஆவண காரியத்திலிருந்து இடைவெளி, காலை சூரிய ஒளி, இயற்கை மருத்துவம், இசை, தியானம், ஆரஞ்சு, கேரட் போன்ற சூரிய ஆற்றல் உணவுகள். அவர்களுடைய உடல்நலம் மேன்மையாக இருக்கும் போது முழு குடும்பத்திற்கு ராணி ராஜா பாதுகாப்பு. திருமண பொருத்தம். சிம்மம் யாருடன் ஜோடி சேர்ந்தால் ராஜயோகமாக மாறும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிக பொருத்தமான மற்றும் சக்தி இணைப்பு தரும் ராசிகள். மேசம் தி பிளஸ் தி வெற்றி கூட்டணி. தனுசு அற்புதமான புரிதல். மிதுனம் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை. துலாம் சமூக மரியாதை, காதல் வளர்ச்சி. பொருத்தமான ராசிகள் உயர்வு, அதிகாரம், செல்வம் கூட்டிச் சேர்க்கும். அவர்களுக்கு வேண்டாம் ராசிகள் மிக அடக்கமானவர்கள், பொறாமை அதிகமானவர்கள், வெற்றியை தடுக்க முயல்பவர்கள். ஏனென்றால் சிங்கம் அடக்கப்படுவதில்லை. அவர்களை போற்றுவோம், அவர்களை காப்போம். அதே போலதான் பிள்ளைகள் அவர்கள் வாழ்வின் அரச சேனை. சிம்ம ராசிக்காரர்களின் பிள்ளைகளுக்கு அற்புதமான அறிவு இருக்கிறது. தலைமை குணம், படிப்பில் விரைவான உயர்வு, போட்டிகளில் வெற்றி. அவர்கள் குழந்தைகளை ராஜகுலத்தில் பிறந்தவர்களைப் போல சுய குணத்துடன் வாழ்பவர்கள். எது வேண்டும் அடைந்து காட்டுவேன் என்ற நம்பிக்கையை வயதுக்கேற்ப வழங்குவார்கள். பிள்ளைகளின் வெற்றியை தங்கள் வெற்றியை விட உயர்வாக காண்பார்கள். தொழில் வெற்றி ரகசியங்கள். சிம்மத்தின் மேலேறும் பாதை. சிம்ம ராசிக்காரர் வெற்றி பெறும் துறைகள்: அரசு, சட்டம், பாதுகாப்பு, பெரிய நிறுவன மேலாளர், சினிமா, மீடியா, பேச்சாளர், ரியல் எஸ்டேட், தங்க முதலீடு, கல்வி, ட்ரெய்னர், அரசியல், சமூக முன்னிலை. நாமே நினைத்த பாரம் அவர்கள் சுமக்கக்கூடியவர்கள். அவர்களின் வெற்றி ரகசியம் பெரிய இலக்கு, சூரிய ஒளி போல் தன்னம்பிக்கை. எதிரிகள் எத்தனை தடைகள் வைத்தாலும் அவர்கள் நடந்து கொண்டே இருப்பார்கள். வெற்றி அவர்களோடு ஓடி வந்து சேரும். அது மட்டுமில்லாமல் எதிரிகளை அழிக்கும் ரகசிய சக்திகள். சிம்ம ராசிக்காரர் எதிரிகளை நேரடியாக எதிர்கொள்வதை விரும்பவில்லை. ஆனால் அவர்களின் மறைமுக சக்தி எதிரியை பின்புறத்திலிருந்து தாழ்த்தும். மனநிலை, சூழ்நிலை யோசித்து கைவிடும். வெற்றி தானாகவே வரும். அவர்களின் பிரபலமான ரகசிய முறை அமைதியாக செயல்பட்டு முடிவை செயலால் காட்டுவது. நண்பர்கள், குடும்பங்கள் மூலம் சக்தி உருவாக்கல். மந்திரம், தெய்வ அருள் உதவி கொள்வது. வாழ்க்கை முழுவதும் நடைபெறும் 7 வெற்றி கட்டங்கள். சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒவ்வொரு கட்டத்திலும் வெற்றி குறிக்கோளை குறி சொற்களையும் பெற்றுள்ளது. இளம் காலம் 20 வயதிலிருந்து 25, அடித்தளம், கல்வி, முதலடி. நடுவயது 27லிருந்து 30 வயது, தொழில் முன்னேற்றம், முதல் சொத்து. உயர்வு 32 வயதிலிருந்து 36, பதவி உயர்வு, குடும்ப அமைதி. செல்வ சிகரம் 40 வயதிலிருந்து 45, சொத்து, கார், வாழ்க்கை அமைதி, புகழ், சமூக மரியாதை, புகழ், ஆட்சி. அசல் வெற்றி 55 வயதுக்கு பிறகு, பெரிய முதலீடு, குடும்ப உயர்வு, அமைதி, ஆன்மீகம். 60 வயதிற்கு பிறகு சிங்கம் போல புகழும் ஆன்மீக அமைதியும். குறிப்பாக குடும்ப பெருமை, பிள்ளைகள். சிம்மராசி பெண்கள் குடும்பத்திற்காக முழு ராணி பத்திரம் வகிப்பவர். குழந்தைகளுக்கு உயர்ந்த கல்வி, பெரிய வாய்ப்பு, குடும்பத்தில் மரியாதை, அமைதி. தங்கள் சொந்த வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் தலைமை. பிள்ளைகளின் எதிர்கால வெற்றியை பெருமையாக காணும்.
அவர்களின் குடும்பத்தில் அவர்களை பாராட்டாதவர் ஒருவரும் இல்லை. சிம்மராசி பெண்கள் ஆளுமை, நெருக்கடியை சமாளிக்கும் திறன், நேரடியாக போராடாமல் மெய் மூலம் எதிரியை அடைவார்கள். மறைமுக சக்தி மூலம் நிலைமை கட்டுப்படுத்தல், மந்திரம் பிளஸ் தெய்வ அருள் மூலம் பாதுகாப்பு. முன்னேறியவர்கள் அவர்களை பார்த்து கற்றுக்கொள்ளும் வகை. சிம்மராசி பெண்களின் மறைமுக ரகசியம் அமைதி பிளஸ் அறிவு பிளஸ் சக்தி வெற்றி. மேலும் சிம்ம ராசிக்காரர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்களுக்கு மிகப்பெரிய இலக்குகள், அதிரடியான தீர்மானங்கள் இருக்கும். தொழில் வெற்றி அவர்களுக்கு தற்கேற்பே வருவதில்லை, அவர்கள் அதனை உருவாக்குவார்கள். தொழில் தேர்வு, மேலாண்மை, தலைவர் பதவி, எந்த கூட்டத்தில் இருந்தாலும் தலைவர், பொதுமக்கள் சேவை, அரசியல், சமூக உயர்வு, புகழ், வியாபாரம், நிறுவன நிறுவல், சொந்த முதலீடு, பணம், செல்வம், கலை, மேடை, மீடியா, மக்கள் கவனத்தை ஈர்க்கும் திறன், சட்டம், பாதுகாப்பு, படைத்துறை, கட்டுப்பாடு அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஒரு மேடையாக, ஒவ்வொரு திட்டத்தையும் வெற்றி காணும் வாய்ப்பாக மாற்றுவார்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி சிம்ம ராசிக்காரர்கள் வீடு வாங்கும் போது அது மிகப்பெரிய புகழும் செல்வமும் கொண்ட சொத்து ஆகும். வீடு பெரிய இடைவெளி கொண்டது. குடும்பம் அனைத்தும் ஒரே இடத்தில் வசிக்கவும் தெய்வ அருள் ஏற்ற இடமாகும். சூரியன் சார்ந்த இடம், வீட்டு முன்புறம் வாழ்க்கைக்கு செல்வம் மற்றும் புகழ் தரும். முக்கிய காலங்கள் 27-30 வயது சொத்து வாங்கும் அதிர்ஷ்டம் இருக்கிறது. 35 வயதிலிருந்து 40 வயது சொத்து பராமரிப்பு விருத்தி. 48 வயதிலிருந்து 52 வயது பெரிய வீடு, பிரபல பகுதி வாங்கும் அதிர்ஷ்டம். வீடு வாங்கும் ரகசியம்: ஞாயிற்றுக்கிழமை காலை சூரிய ஒளியில் பூஜை செய்த பிறகு நகை, தங்கம் வைத்து வீடு வாங்குதல் அதிர்ஷ்டம் பெருகும். வீட்டின் முன்புறத்தில் சிங்க சிலை, சூரியன் படம் வைத்தால் செல்வம் புகழ் இரட்டிப்பாகும். கார் வாங்கும் அதிர்ஷ்டம், வெற்றி வாகனம். அதாவது சிம்ம ராசிக்காரர்கள் கார் வாங்கும் அதிர்ஷ்டம் எப்படி என்றால், முதல் வாகனம் 27 வயதிலிருந்து 30 வயதிற்குள் நடக்கும். விருதுகள், உயர்ந்த பணநிலை 35 வயதிலிருந்து 40 வயதிற்குள் நடக்கும். பெரிய வாகனம் வாங்குவது, ஆடம்பர கார் வாங்குவது 48 வயதிற்கு பிறகு இது கண்டிப்பாக நடந்தே தீரும். தினமும் காலை சூரிய ஒளியில் வாகனத்தை சுத்தம் செய்தல், போக்குவரத்து பாதுகாப்பும் செல்வம் அதிகரிக்கும். வாகனத்தில் சிங்கம், சூரியன் சின்னம் வைத்து வாகனம் நடத்தினால் எதிரிகள் தடுப்பை இழக்கும். ராஜயோகம் பிறவிக்கே தலைமை அதிகாரம். சிம்ம ராசிக்காரர்கள் பிறவியிலிருந்தே ராஜயோகம் கொண்டவர்கள். சமூகத்தில் அவர்கள் தலைமை வகிப்பவர்கள். அவர்களின் செயல், வார்த்தை அனைவரின் கண்ணில் அரசியல் அதிகாரம் உருவாக்கும். வாழ்க்கையில் 7 முக்கிய வெற்றி கட்டடங்களும் இருக்கிறது. அடித்தளம் 27-30, முதலீடு 32 வயதுக்கு மேல், வளர்ச்சி 40 வயதிற்கு மேல், செல்வ சிகரம் 48 வயதிற்கு மேல், புகழ் 55 வயதிற்கு மேல், பெரிய வெற்றி 60 வயதிற்கு மேல், ஆன்மீக அமைதியும் நடக்கக்கூடும். மந்திரம் பிளஸ் தெய்வ அருள் ராஜயோகம் தைரியமாகவே நிறைவேறும். அதே போல தினசரி சூரிய சபம் மற்றும் நரசிம்மர் வழிபாடு அதிகாரம் புகழ் அதிகரிக்கும். தனிப்பட்ட முயற்சி, மக்கள் நம்பிக்கை, ராஜயோகம் முழுமையாக செயல்படும். தொழில் முறைகள் வெற்றி உருவாக்கும் வழிமுறைகள். சிம்மராசிக்காரர்கள் எந்த தொழிலும் தலைமை வகிப்பவர்கள். திட்டமிடல், வெற்றி, புகழ், முன்னேற்றம், சமூக மரியாதை, செல்வம், நடத்தை, சக ஊழியர்கள் கூட்டத்தில் மரியாதை, தொழில் துறைகள், மேலாளர், தலைமை பதவி, வியாபாரம், சொந்த நிறுவனம், அரசு, சமூக சேவை, பாதுகாப்புத்துறை, கலை, மேடை, மீடியா, விளம்பரம். வெற்றி ரகசியம் பெரிய இலக்கு, தன்னம்பிக்கை, சூரிய ஜபம், மரியாதை, வெற்றி தானாக வரும். எதிரிகள், போட்டியாளர்கள் மறைமுக யோகம் மூலம் கட்டுப்படுத்தப்படும். சிம்ம ராசிக்காரர்கள் குடும்பத்தில் மிகப்பெரிய தலைமை, பாதுகாப்பு தருபவர்கள். குழந்தைகள் உயர்ந்த கல்வி, திறமைகள், எதிர்கால வெற்றி. துணை, ஒருவருக்கொருவர் மரியாதை, ஆதரவு. குடும்பம் ஒற்றுமை, புகழ், செல்வம். எதிரிகளை சமாளிக்கும் சக்தி, குடும்ப பாதுகாப்பு. தினசரி குடும்ப உறவு பழக்கம், தெய்வ வழிபாடு, ஒற்றுமை உயர்வு. வீடு சிங்கம், சூரிய சின்னம், செல்வம், பாதுகாப்பு. சிம்ம ராசிக்காரர்களின் முழு வாழ்க்கை வழிகாட்டி. வீடு, கார், ராஜயோகம், தொழில், குடும்பம் இவை அனைத்தும் சிங்கம் போல புகழும் செல்வமும் அதிகாரம் தரும் வாழ்க்கை ரகசியங்கள் ஆகும். மேலும் சிம்ம ராசிக்காரர்கள் பெற்ற பிள்ளைகள் பிறவியிலிருந்தே மிகப்பெரிய திறமை மற்றும் ஆற்றல் கொண்டவர்கள். அறிவுத்திறன், கலைப்புலம், படிப்பு மற்றும் கலை செல்வத்தில் முன்னணி, தலைமை கண்ணோட்டம், குழுவில் முன்வந்து வழிகாட்டல், வெற்றி ஈர்ப்பு சக்தி, போட்டிகள், கல்வி, திறமை தேர்வுகளில் சிறப்பூட்டல், பிள்ளைகளின் வெற்றி ரகசியம், பெற்றோர் வழிகாட்டல், குடும்பத்தில் பெருமை, செல்வம், தினசரி நிதி, தெய்வ வழிபாடு, சமூக மரியாதை, உறவுகளில் பயிற்சி, சமூக புகழ், சிங்கம் போல ஒளிரும் சமூக சாதனை. சிம்ம ராசிக்காரர்கள் அவர்களின் குடும்பம் சமூகத்தில் மிகப்பெரிய மரியாதை, புகழ் பெற்றவர்கள். நிகழ்வுகளில் தலைமை வகிப்பு, நல்ல கருத்துக்களை பரப்பல், உறவுகள் மற்றும் நண்பர்களுக்கு உதவி, புகழ், நட்பு வளம், சமூகத்தின் அங்கீகாரம், ராஜயோகம், செல்வ பெருக்கம், சமூக சேவை, தலைமை, புகழ், செல்வம் விரைவில் வரவு, பெரும் நிகழ்வுகளில் முன்னிலை, வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சி, மரியாதை, ஆன்மீக உயர்வு, தெய்வ அருள், மன அமைதி. சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஆன்மீக உயர்வு பெற சூரியன் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, சக்தி பாதுகாப்பு, தியானம், ஜபம், மன அமைதி, மன வலிமை. வீட்டில் சூரிய சிங்க சின்னங்கள், செல்வம், புகழ், ஆன்மீக சக்தி, பெற்றோரின் வழிகாட்டல், குடும்ப உறவு, ஆன்மீக வளர்ச்சி. மந்திர உதவி. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் 108 முறை சூரிய ஜபம், நரசிம்மர் வழிபாடு, எதிரிகளை தடுக்க பாதுகாப்பு. மறைமுக யோகங்கள், பொதுவாக தெரியாத ரகசியங்கள். சிம்ம ராசிக்காரர்கள் உலகில் சாதனை படைக்கும் போது அவர்களின் மறைமுக யோகங்கள் இருக்கிறது. அமைதியாக செயல்பட்டு முடிவுகளை செயல் மூலம் காட்டுதல், எதிரிகளை பின்பற்றத்திலிருந்து கட்டுப்படுத்தும் சக்தி, தனிப்பட்ட முயற்சி, தெய்வ அருள், வெற்றி தானாக வரும். மந்திரம், அதிர்ஷ்ட சின்னங்கள், வாழ்வில் தடைகளை கடக்கும் ரகசியம். முழுமையான ரகசியம், மிகப்பெரிய இலக்கு, மன வலிமை, தெய்வ அருள், மறைமுக யோகம், முழுமையான வெற்றி. அது மட்டுமில்லாமல் சிம்ம ராசிக்காரர்கள் பிறவியிலிருந்தே சக்தி, புகழ், வெற்றி பெற்றவர்கள். ஆனால் வாழ்க்கை முழுவதும் சில சவால்களை எதிர்கொள்வார்கள். அதிக பொறுப்புகள், மன அழுத்தம், தலைமை, குடும்ப, தொழில், சமூக உறவுகள் ஒரே நேரத்தில் மன அழுத்தம் அதிகரிக்கும், ஆரோக்கியத்தில் பாதிப்பு. மறைமுக ரகசியம், தினசரி தியானம், சூரிய ஜபம், மன அமைதி, மன வலிமை. எதிரிகளின் தாக்கம், அரசியல், தொழில். சிலர் சிம்ம ராசிக்காரரை போட்டியாளராக பார்க்கின்றனர். மறைமுக ரகசியம், நரசிம்மர் வழிபாடு, அதிர்ஷ்ட சின்னங்கள், எதிரிகளை சமாளிக்க சக்தி. பண முதலீடு சவால்கள், பெரிய முதலீடு செய்யும் போது சந்திக்கக்கூடிய அபாயங்கள். மறைமுக ரகசியம், சூப்பர் அதிர்ஷ்ட நாளில் வீடு, கார் முதலீடு, செல்வம் அதிகரிக்கும். குடும்ப சவால்கள், பிள்ளைகள், துணை, பெரிய குடும்ப உறவுகள், சில நேரங்களில் குடும்ப ஒற்றுமை குறைவாக இருக்கலாம்.
மறைமுக ரகசியம் குடும்ப வழிபாடு, உறவு பழக்க வழக்கங்கள், ஆன்மீக வழிகாட்டல், ஒற்றுமை, அமைதி, ஆன்மீக மற்றும் மன சவால்கள், பெரும் வெற்றி, புகழ், அதிகாரம் கொண்டவர்களுக்கு மன அமைதி தேவை. மறைமுக ரகசியம் சூரியன் வழிபாடு, தியானம், ரத்தினம், அணிகள், ஆன்மீக வளர்ச்சி, மன அமைதி, அதிக செல்வம், புகழ், குடும்ப அமைதி பெரும் சிறப்பு பரிகாரங்கள். சூரியனுக்கு பூஜை, ஜெபம் ஞாயிற்றுக்கிழமை காலை நேரம் 108 முறை. செல்வம், புகழ், அதிகாரம் அதிகரிக்கும். நரசிம்மர் வழிபாடு எதிரிகளை குறைக்கும், குடும்பத்தை பாதுகாக்கும், வாழ்க்கையில் தடைகளை கடக்கும் சக்தி. வீட்டில் அதிர்ஷ்ட சின்னங்கள் சிங்கம், சூரியன் சிலைகள், தங்கம், வெள்ளி சூரிய சின்னங்கள். வீட்டின் முன்புறம் சூரியன் படம் செல்வம், புகழ் இரட்டிப்பு. மந்திரன் மற்றும் ரத்தின அணிகள் மாணிக், டைமண்ட், குண்டாலி ரத்தினங்கள். தொழில், பணம், குடும்பம், செல்வம், புகழ் உயர்வு. அடுத்ததாக குடும்ப வழிபாடு, உறவு பழக்க வழக்கங்கள், குடும்ப உறவுகள் மற்றும் பிள்ளைகளின் உயர்வு, ஒற்றுமை, அமைதி, ஆன்மீக மற்றும் சமூக உயர்வு. இந்த அனைத்து ரகசியங்கள் சிம்ம ராசிக்காரர்களை வாழ்க்கையில் வெற்றியடைய செய்வதாகும். குடும்பம், செல்வம், புகழ், அதிகாரம், ஆன்மீக உயர்வு அனைத்தையும் தரும். மறைமுக யோகங்கள், பரிகாரங்கள் மூலம் சவால்களை கடக்கக்கூடிய சக்தி தரும். மேலும் இந்த 12 மாத வழிகாட்டி சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் அதிர்ஷ்டம், செல்வம், தொழில் முன்னேற்றம், காதல், குடும்ப அமைதி தரும். வாழ்க்கையை முழுமையான ராஜயோகம், புகழ், செல்வம், ஆன்மீக வளர்ச்சி கொண்டதாக மாற்றும். மேலும் சிம்ம ராசிக்காரர்கள் பிறவியிலிருந்தே மிகப்பெரிய சக்தி, வெற்றி பெற்றவர்களாக இருந்தாலும் மறைமுக யோகங்கள், ரகசியங்கள் அவர்களுக்கு மேலதிக ஆதிக்கம் தரும். அமைதியான திட்டமிடல், எந்த நடவடிக்கைகளையும் முன்னேறிய திட்டத்துடன் செய்யவும், நேரடியாக மோதாமல் மறைமுக முறையில் வெற்றி பெறுதல், மக்களின் நம்பிக்கை, ஆதரவு, சாதனை. மந்திர சக்திகள் தினசரி சூரிய சபம் 108 முறை, நரசிம்மர் வழிபாடு எதிரிகளை கட்டுப்படுத்தும், குடும்ப பாதுகாப்பு, மாணிக், டைமண்ட் ரத்தினம் செல்வம், புகழ், அதிகாரம். அதிர்ஷ்ட சின்னங்கள் வீட்டில் சிங்கம் சிலை, சூரியன் படம், தங்கம், வெள்ளி சிறிய சின்னங்கள் பணம் மற்றும் செல்வம் ஈர்க்கும். பணியிடத்தில், வாகனத்தில் கூட சிறிய சின்னங்கள் வைக்கலாம், அதிர்ஷ்டம் பெருகும். தெய்வ அருள் வழிபாடு நாளாந்தம் ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு எதிரிகள் தடுப்பு, செல்வம், புகழ், குடும்பத்திற்கு பாதுகாப்பு, பிள்ளைகள் உயர்வு, சமூக மரியாதை. மறைமுக யோகங்கள் முன்னேற்றத்திற்கும் செல்வத்திற்கும் குடும்ப ஒற்றுமைக்கும் ஆன்மீக வளர்ச்சிக்கும் மறைமுக யோகம் உதவும். முக்கிய ரகசியம் அமைதி பிளஸ் மன வலிமை பிளஸ் தெய்வ அருள். மறைமுக யோகம் முழுமையான வெற்றி, செல்வம், புகழ், அதிகாரம். சரி, ஒவ்வொரு மாதமும் ராசி பலன்கள் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.